சக்ஸஸ் மீ லீடர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமது அப்கிரேட் அப்கிரேட் என்னென்னா, இப்போ ஒரு லீடர்ஸ் வந்து பெர் டேக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் சம்பாதிக்கிறதாக வச்சுக்குவோம். அவர் அந்த ஃபைவ் தௌசண்ட் சம்பாதிக்க சம்பாதிக்க அப்கிரேட் பண்ணுவார், சரிங்களா? அப்கிரேட் பண்ணும்போது என்ன நடக்கும்னா, உங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த நபர் ஆரம்பத்தில் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரெஃபரல் இன்கம் வந்து த்ரீ ஹண்ட்ரட் உங்களுக்கு கிடைக்கும் தௌசண்ட் டூ நைன்ட்டி நைனில். அப்படி அந்த நபர் வந்து உங்களுக்கு தினமும் வந்து வருமானம் கொடுப்பாரு. எப்படின்னாக்கா, அவர் டீம் மூலமாக வந்து கொஞ்சம் க்ரோத் ஆகுது அப்படின்னாக்கா ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஏர்ன் பண்ணுறாரு. பண்ணும்போது என்ன ஆகுனா அப்டேட் பண்ணுவார். அப்டேட் பண்ண உடனே ஃபைவ் எயிட்டி அப்டேட் பண்ண உடனே உங்களுக்கு மறுபடியும் வந்து டேரக்டர் ரெஃபரல் சொல்லி ஒரு இரநூறுபா ஆட் ஆகிடும். அந்த ரெண்டாவது லெவலில் அப்படியே மறுபடியும் எல்லாருக்குமே ஸ்ப்ளிட் ஆகிடும். இதுதான் வந்து சுழற்சி முறை சொல்லுவாங்க. ஒரு ஒரு நபர் திரும்ப திரும்ப வரும்போது கம்பெனி அழகாக வந்து இந்த சாஃப்ட்வேர் டிசைன் பண்ணியிருக்காங்க. அருமையான ஒரு விஷயம் அது. ஸோ அதை எப்படி பண்ணுறாங்க, இப்போ லைவாக வந்து இது எப்படி வருதான்றதுக்கோசம் கூட நம்ம ஒரு டெமோ வீடியோ நான் அதில் பண்ணுறேன் பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய டாப் ஐடி இது, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என் ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா எம் சிவகுமார், சரிங்களா? கோல்டு அச்சீவர். இப்போ என்னோடய ஐடிக்கே என்னோடய ஒய்ஃப் ஐடி போட்டிருக்கேன், சரிங்களா? இப்போது எங்கள் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ரெண்டு பேமெண்ட் எடுத்துட்டாங்க, ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் சொல்லி. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேமெண்ட்டும் எடுத்து அதுக்கும் அப்டேட் பண்ணியாச்சு. இப்போது எங்கள் ஒய்ஃப்க்கு வந்து என்ன எங்களோட ஒய்ஃப் வந்து என்னோடய டேரக்ட் ஐடி, சரிங்களா? ஸோ கௌரி கௌரி பாலுரெட்டி வரும் அவங்க நேமு. இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து நான் அப்கிரேட் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ அப்கிரேட் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அப்கிரேடு இங்கே இருக்குது பாருங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோடனே இப்போ இந்த இடத்துல பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஐடி நம்பர் போடணும். அப்புறம் இங்கே சர்ச் கொடுக்கணும். சர்ச் கொடுத்தோன்னே அவங்க நேம் வந்து கீழே காட்டும், சரிங்களா? ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பது ரூபா இங்கே பாருங்கள், வாலெட்டில் வந்துருக்கு ஐநூற்றி எண்பது ரூபா இருக்குது. நம்ம ஃபண்டு வாலெட்லேயே அந்த பேமெண்ட் வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம ஃபண்டு வாலெட்டில் மூவாயிரத்தி ஐநூறுரூபா கிட்டே இருக்குது. இப்போ அதில் நம்ம என்ன பண்ணுறோம், அப்டேட் பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ அப்டேட் பண்ணுறேன்.
இப்போது அவங்களுடைய ஐடி நம்பர் போடணும். சரிங்களா? அவங்க I D number nine eight zero. சரிங்களா? போட்ட பிறகு இங்கே சர்ச் கொடுத்துடணும். சர்ச் கொடுத்துட்டு அவங்க நேமை கொஞ்சம் ஜஸ்ட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. சரிங்களா? ஜஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க, ஏன்னா மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஆனால் அவங்க நேம் வந்திருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஸோ அப்கிரேட் கொடுத்துடலாம். சரிங்களா? ஸோ அப்கிரேட் இங்கே கிளிக் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்கிரேட் ஆகிடுச்சு. அதே மாதிரி இப்போ இவங்க வந்து என்னுடைய டைரக்ட். சரிங்களா? இப்போ எனக்கு வந்து இரநூறுபா ரெஃபரல் வந்திருக்கா பார்த்தீங்கன்னாக்கா அதை நம்ம மறுபடியும் இப்போ செக் பண்ணுறோம். டேஷ்போர்ட் போயிடும். டேஷ்போர்டில் போய் பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கு. சரிங்களா? ஆல்ரெடி என்கிட்ட ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் இருந்தது. இப்போ அந்த இரநூறுபா ஆனாலும் முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா காட்டுது. சரிங்களா? ஸோ இப்போ ஓகே.
இதை கிளிக் பண்ணோடனே இன்கமில் போகிறீங்க. இன்கமில் போனோடனே செலக்ட், செலக்டில் வந்து இதுங்க பாருங்கள் அப்கிரேட் இருக்குங்களா? ஸோ இந்த அப்கிரேடை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணோன்னே பாருங்கள் டேட்டோட வந்திருக்கு. இருபத்தி ஏழு ஒன்று இரநூறுபா டைரக்ட் இன்கம். சரிங்களா? அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கனாக்கா அதில் டிடிஎஸ்லாம் பார்க்க இருபது ரூபா பிடிச்சிட்டு நமக்கு நூற்றி எண்பது ரூபா நம்ம டைரக்ட் இன்கம்மை கம்பெனி எல்லாமே பேப்பர் லீகெல்லாம் பிடிச்சிட்டு தான் நமக்கு வாலெட்டில் வரும். இதுதான் என்னோடய அப்கிரேடு இன்கம். சரிங்களா? இதுமாரி எல்லாமே
டுடே டேட்டு கரெக்டாக போகணுன்னா ஐம்பத்தெட்டுக்கு நைட்டு பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் ஒய்ஃபோட ஐடி நம்பரு, அவங்க நேம் கௌரி பாலரெட்டி, அப்கிரேடு ஐநூற்றி எண்பது ரூபா. எதுக்கு இதை சக்ஸஸ் ஆகிடுச்சு? எதுக்கு இது நம்ம பண்ணுறோன்னாக்கா, அவங்க எங்கள் ஒய்ஃப் வந்து என்னோடய டேரக்ட் அணி. சரிங்களா? அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு ரூபா கொடுத்து அந்த உள்ளே வந்திருக்காங்க. அதுக்கு கம்பெனி எனக்கு முந்நூறுரூவா கொடுத்துருக்காங்க டைரக்ட் ஆஃபர். அதாவது மறுபடியும் அவங்க சம்பா ரெண்டு பேமெண்ட் சம்பாதிச்சிட்டாங்க. மறுபடியும் எனக்கு இன்னொரு வாட்டி இரநூறுபா கொடுக்குறாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு ஒரு அப்கிரேட் இன்கம்ன்றது சூப்பராக கொடுத்துருக்காங்க கம்பெனி. அதுதான் லேட்டஸ்ட். இது லைவாக உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா சில பேர் அப்கிரேடுன்றதை கொஞ்சம் மீட்டிங் தினமும் வரீங்க, ஆனால் இதை நீங்கள் லைவாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புரியுன்றதுனால நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? இதேமாதிரி டீம் நீங்கள் பண்ண பண்ண பத்து லீடர்ஸ் வந்து டெய்லியும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஏர்ன் பண்ணாங்கன்னா அந்த பத்து லீடர்ஸ் கிட்டேருந்து உங்களுக்கு அப்கிரேட் இன்கம் டெய்லியுமே வந்து வர ஆரம்பிக்கும். சரிங்களா? ஆயிரம் ரூபாய் கிட்ட அப்கிரேட் இன்கம் மட்டுமே வர ஆரம்பிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் அதில் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை, பொருளாதார சுதந்திரத்தை நம்ம சக்ஸஸ் பிளானில் மட்டும்தான் அடைய முடியும். வேறு எந்த பிளான்லேயும் நீங்கள் அது வந்து சாத்தியமே கிடையாது. வர பிளான் எல்லாமே வந்து மக்களுக்கு ஏற்ற பிளானாக வந்து கொண்டு வர மாதிரி தெரியல.
இதில் சக்ஸஸ் மீல அருமையான பிளானு புரிஞ்சுக்கிட்டுங்க. கண்டிப்பாக உள்ளே வந்துட்டு தான் இருப்பாங்க. நம்ம கம்பெனி மிகப்பெரிய லெவலில் அச்சீவ்மெண்ட்டு பண்ணுறதுக்கான வாய்ப்பு மிக விரைவில் இருக்குது. ஆனால் தொடர்ந்து பயணம் பண்ணுங்கள். என்ன டவுட்னு கேளுங்க. மீட்டிங் தொடர்ந்து மேக்ஸிமம் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் உங்கள் டீம் அணியோட வந்து கலந்துக்குங்க. சரிங்களா? Thank you leaders.